இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
என்று நாம் காணக்கூடிய வசனம் லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இயேசு தமது சீடர்களிடம் ஒரு விசுவாசமிக்க வாக்குறுதியை தெரிவித்து பேசுகிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இந்த வசனம் சாதாரண வார்த்தையாக அல்லாமல் தேவனால் அளிக்கப்பட்ட ஆவிக்குரிய அதிகாரத்தை பற்றி பேசுகிறது. இங்கே சர்ப்பம் மற்றும் தேள் என்பது உண்மையான பாம்பு தேள் மட்டுமல்ல, தீமை, பாவம், சாத்தானின் வஞ்சக நித்திய ஆவியையும் குறிக்கின்றன. மிரட்டும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவன் தமது ஜனங்களுக்கு எதிரியான சாத்தானின் சகல வல்லமைகளையும் கடந்து செல்ல வல்ல அதிகாரத்தை படைத்தார் என்று நமக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த வசனம் விசுவாசியின் வாழ்க்கைக்கு மூன்று முக்கியமான உபதேசத்தை தருகிறது. ஒன்று, அதிகாரம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதால் நமக்குள் கிறிஸ்துவால் வழங்கப்பட்ட அதிகாரம் உள்ளது. இரண்டு, வெற்றி. எவ்வளவு சோதனை வந்தாலும் எதிரிகளின் வல்லமைகள் நம்மை வீழ்த்த முடியாது. மூன்று, பாதுகாப்பு. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்ற வாக்குறுதி தேவனுடைய வல்லமை மற்றும் பாதுகாப்பாக திகழ்கிறது. அதனால் எந்த சோதனை வந்தாலும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். தேவன் நமக்கு அளித்திருக்கும் அதிகாரத்தில் வாழுங்கள். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.